யாழ் மாவட்டத்தில் இருபத்தி ரெண்டு கட்சிகள் மற்றும் பதிமூன்று சுயேட்சை குழுக்களின் வேட்பு மனுக்கள் நிராகரிப்பு. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டிருந்த நூற்றி முப்பத்தி ஆறு கட்சிகள் மற்றும் இருபத்தி எட்டு சுயேட்சை குழுக்களின் நியமன பத்திரங்களில் இருபத்தி ரெண்டு கட்சிகள் மற்றும் பதிமூன்று சுயேட்சை குழுக்களின் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அந்த வகையில் யாழ்ப்பாண மாவட்டத்தின் தமிழ் மக்கள் கூட்டணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி ஆகிய கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு சுயேட்சை குழுக்களாகிய ஞானப்பிரகாசம் சுலக்சன் மற்றும் கௌசல்யா நரேந்திரன் ஆகியோருடைய வேட்புமனுக்களும் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாதீடு மீதான வாக்கெடுப்பு இன்று. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாதீடு மீதான வாக்கெடுப்பு இன்று நடைபெறவுள்ளது. நிதியமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி நாடாளுமன்றத்தில் பாதீட்டை முன்வைத்தார். இதனையடுத்து கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நடைபெற்றது. இதன்போது இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நூற்றி ஒன்பது மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. ஆதரவாக நூற்றி ஐம்பத்தைந்து வாக்குகளும் எதிராக நாற்பத்தி ஆறு வாக்குகளும் அளிக்கப்பட்டுள்ளன. இலங்கை தமிழரசு கட்சிக்கு எதிராக நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை மனு தள்ளுபடி. இலங்கை தமிழரசு கட்சிக்கு எதிராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் சிவமோகன் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் முன்வைத்த கோரிக்கை மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் சிவமோகனை கட்சி உறுப்புரிமையிலிருந்து இடைநிறுத்த இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு அண்மையில் தீர்மானம் மேற்கொண்டிருந்தது. அந்த தீர்மானத்துக்கு எதிராக இடைக்கால தடையை விதிக்குமாறு கோரி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் சிவமோகன் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு மீதான நேற்றைய விசாரணையில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பாக வாதங்களை அதன் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் முன்வைத்தார். இதனை ஆராய்ந்த யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் சிவமோகனின் கோரிக்கை மனுவை தள்ளுபடி செய்தது. மிருசுவில் பகுதியில் எட்டு தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம், இராணுவ சிப்பாய்க்கு வெளிநாட்டு பயணத்தடை.
யாழ்ப்பாணம் மிருசுவில் பகுதியில் எட்டு தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றம் நிரூபிக்கப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டு பின்னர் பொது மன்னிப்பு வழங்கப்பட்ட இராணுவ சிப்பாய் சுனில் ரட்நாயக்காவிற்கு உயர் நீதிமன்றம் நேற்று வெளிநாட்டு பயண தடையை விதித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவினால் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுக்கள் மீதான விசாரணை பூர்த்தியாகியுள்ள நிலையிலேயே நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. கோட்டபாய ராஜபக்ச வழங்கிய பொது மன்னிப்புக்கு எதிராக மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் பாக்கியசோதி சண்முகமுத்துவினால் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இரண்டாயிரமாம் ஆண்டு டிசம்பர் மாதம் யாழ்ப்பாணம் மிருசுவில் பகுதியில் மூன்று சிறுவர்கள் உட்பட எட்டு பேர் கொலை செய்யப்பட்டனர். இந்த வழக்கில் குற்றவாளியாக சுனில் ரட்நாயக்க இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டார். இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மார்ச் மாதம் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவினால் பொதுமன்னிப்பு வழங்கப்பட்டது. பொதுமன்னிப்பு வழங்கப்பட்டமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட ஐந்து அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் மீதான விசாரணை நேற்று பூர்த்தி செய்யப்பட்டுள்ள நிலையில் தீர்ப்பு அறிவிக்கப்படும் என உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளது. வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்ட சம்பவம் நீதிமன்றத்தை நாடும் ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணி. யாழ்ப்பாண மாவட்டத்தில் சில சபைகளில் தங்களது வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாக ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணியின் அங்கத்தவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். நேற்றிரவு நடத்திய செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள இரண்டு சபைகளை தவிர ஏனைய பதினைந்து சபைகளுக்குமான வேட்பு மனுக்களை தாம் கையளித்திருந்தோம். அவற்றில் பல சபைகளில் எமது வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. வடக்கு கிழக்கில் எம்மை ஓரம் கட்டிவிட்டு ஆளும் கட்சி உள்ளிட்ட சில கட்சிகளை மாத்திரம் தேர்தலில் போட்டியிட வைக்கும் செயற்பாட்டை தேர்தல் திணைக்களம் செய்துள்ளதாகவே தாம் சந்தேகிக்கின்றோம். இது தொடர்பில் நீதிமன்றில் வழக்கு தொடர்வதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுத்துள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் அங்கத்தவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். தும்பர சிறையில் தேசபந்து. வெலிகம பிரதேசத்தில் உள்ள விருந்தகம் ஒன்றுக்கு முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு மேலதிகமாக ஏனைய ஏழு நபர்களை கைது செய்ய வேண்டாம் என தாக்கல் செய்யப்பட்ட நீதி பேராணை மனு விசாரணைக்கு அழைக்கப்படவுள்ளது. இந்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.
இதேவேளை வெலிகம துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் தொடர்பில் மீள விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் தும்பர சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளார். காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னக்கோனை எதிர்வரும் மூன்றாம் தேதி வரை மீள விளக்கமறியலில் வைக்குமாறு மாத்தறை நீதவான் அருண புத்ததாச நேற்று உத்தரவிட்டிருந்தார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய அனைத்து தரப்பினர் தொடர்பிலும் உரிய விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு நீதவான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு உத்தரவிட்டுள்ளார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.